Hello friends, Tamil சினிமாவில் உள்ள பாடல்களை வேறு மொழிகளில் பயன்படுத்துகிறதும், வேறு மொழிகளில் உள்ள பாடல்களை தமிழ் சினிமாவில் பயன்படுத்துகிறதும், அல்லது அந்த மொழிகளில் லிரிக்ஸை மட்டும் பயன்படுத்துகிறதும் இந்த மாதிரி சினிமாவில் இயல்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி வேறு மொழிகளோட பாடல்களை பயன்படுத்தினாலுமே அதை பெருசாக கண்டுக்காமல் அதையும் சேர்த்து என்ஜாய் பண்ணுவாங்க அந்தந்த மொழிகளுடைய ஆடியன்ஸ். தமிழ் சினிமாவில் வந்த படங்களில் மலையாள வரிகளை பயன்படுத்தி நிறைய பாடல்கள் போட்டிருக்காங்க. அது என்னென்ன பாடல்கள் எந்தெந்த படங்களில் வந்திருக்கு, யார் மியூசிக் பண்ணியிருக்கா அப்படின்ற எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்ப போகலாங்கிறீங்களா?
வாங்க தம்பி.
1958 எம்ஜிஆர் அவர்களோட நடிப்பில் வெளிவந்த நாடோடி மன்னன் இந்த படத்தோட music director S M Subbaiah Naidu. இந்த படத்தில் ஃபீமேல் வாய்ஸில் சில வரிகள் மலையாள மொழிகளை பாடியிருப்பாங்க.
മക്കളല്ലോ നമ്മൾ, മക്കളല്ലോ നമ്മൾ. ദ്രാവിഡ പൂവാടി പൂത്ത പൂക്കളല്ലോ നമ്മൾ, പൂക്കളല്ലോ നമ്മൾ.
அடுத்து 1981 பாக்யராஜ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த அந்த 7 நாட்கள் திரைப்படத்துக்கு MS Viswanathan அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் சிங்கர் ஜெயச்சந்திரன், வாணி ஜெயராம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்வரராக அப்படின்ற ஒரு மலையாள பாடலாக பாடியிருப்பாங்க.
സ്വരരാഗസുധ തൂകുമഭിരാമ കവിതെ അനുരാഗ.
அடுத்து 1979 சிவகுமார், சுஜாதா இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த பூந்தளிர் அப்படின்ற ஒரு படத்துக்கு இளையராஜா அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் சிங்கர் ஜென்சி அவர்கள் ஞான் ஞான் பாடணும் அப்படின்ற ஒரு மலையாள பாடலாக பாடியிருப்பாங்க.
ഞാൻ ഞാൻ പാടണം ഊഞ്ഞാലാടണം രാക്കിളിയാകണോ.
அடுத்து 1990ஆம் ஆண்டு கமல்ஹாசன் அவர்கள் நடித்து வெளிவந்த மைக்கேல் மதன காமராஜன் இந்த படத்துக்கும் இளையராஜா அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் அப்போவிலிருந்து இப்போ வரைக்குமே தமிழ் அண்ட் மலையாளம் இவங்க காதல் ஜோடியாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபேவரட் சாங்காக இந்த ஒரு சாங் தான் இருக்கும்.
സുന്ദരൻ നീയും സുന്ദരി ഞാനും.
இந்த பாடல் வரிகளை எழுதுனது பஞ்ச அருணாச்சலம் தான். இந்த பாடலில் வர்ற மலையாள வரிகளை பூவாச்சல் காதர் அப்படின்ற ஒருத்தவர் தான் எழுதியிருக்காங்க. இந்த பாட்டை கமல்ஹாசன் அவர்கள் தான் பாடியிருக்காரு.
സുന്ദരി നീയും സുന്ദരം ഞാനും.
அடுத்து 1995 சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் நடித்து வெளிவந்த முத்து படத்துக்கு AR Rahman அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் குருவாலிலே அப்படின்ற ஒரு பாடல் இருக்கும். இந்த பாடல் முழுசுமே மலையாள மொழிகளால் எழுதப்பட்டிருக்கும்.
தென்குடிக்க நேரம் உண்டல்லோ, தேவதைக்கு வெட்கம் வந்தல்லோ.
இந்த வரிகள் இல்லாமல் இதே பாடலில் ஓமன திங்கள் கிடாவோ அப்படின்ற இறையின் தம்பி இயற்றிய தாலாட்டு பாடல்களில் சில வரியும் இருக்கும். அடுத்து 1998 ஷாருக்கான், மனிஷா கொய்ராலா இவங்க சேர்ந்து நடித்த உயிரே மூவி இந்த படத்துக்கும் AR Rahman அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் உள்ள எல்லா பாடல்களையுமே வைரமுத்து அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. ஆனால் நெஞ்சினிலே நெஞ்சினிலே அப்படின்ற ஒரு பாடலில் வர்ற மலையாள வரிகளை மட்டும் கிரீஷ் புத்தஞ்சேரி அப்படின்றவர் எழுதியிருப்பார்.
പുഞ്ചിരി തഞ്ചി കൊഞ്ചിക്കോ മുന്തിരി മുത്തൊളി ചിന്തിക്കോ മൊഞ്ചണി വർണ്ണ സുന്ദരി വാവേ.
இந்த பாடலை சிங்கர்ஸ் எஸ் ஜானகி அம்மா, ஸ்ரீகுமார் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க.
அடுத்ததாக 2001 விஜயகாந்த் அவர்கள் நடிச்சு வெளிவந்த நரசிம்மா மூவி. இந்த படத்துக்கு மணி சர்மா அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் லாலான் அந்த லாலா அப்படின்னு ஒரு பாடலை கபிலன் அவர்கள் எழுதியிருப்பாங்க. கல்பனா ராகவேந்திரன், பிரதாப் சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இந்த பாடலையுமே உயிரே படத்தில் யூஸ் பண்ண சில மலையாள வரிகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக 2010 கௌதம் வாசுதேவ் மேனன் இவரோட டைரக்ஷனில் சிம்பு அண்ட் த்ரிஷா அவர்கள் நடித்த இப்போ வரைக்கும் லவர்ஸால் கொண்டாடப்படக்கூடிய படமாக இருக்கிற விண்ணை தாண்டி வருவாயா மூவி தான். இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. முதல் பாடல் ஓமனை பெண்ணு. இந்த பாடலில் வர மலையாள வரிகளை எழுதினது கைத்தாம்பரம் அப்படின்றவர். படத்தோட ஃபைனல் சாங்காக வர்ற ஆரோமலே. இந்த சாங்கை மியூசிக் டைரக்டர் அல்ஃபோன்ஸ் ஜோசப் தான் பாடியிருப்பார். அடுத்ததாக 2004 சேரன் அவர்கள் எழுதி இயக்கி நடித்த ஆட்டோகிராஃப் மூவி தான். இந்த படத்துக்கு பரத்வாஜ் அவர்கள் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் வர்ற மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சா இப்படின்ற ஒரு பாடலில் சில மலையாள வரிகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த பாடலை சிங்கர் ரேஷ்மா அண்ட் ஹரிஷ் ராகவேந்திரா ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க.
മനസ്സിനുള്ളിൽ ദാഹം വന്നല്ലോ, മയിൽ ചിറകിൽ വാസന വന്നല്ലോ.
அடுத்து 2013 அட்லி அவர்கள் இயக்கி ஆர்யா, ஜெய், நயன்தாரா, நஸ்ரியா இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த ராஜா ராணி மூவி. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் வர்ற சில்லென ஒரு மலைத்துளி இந்த பாடலில் சில மலையாள வரிகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க.
സുന്ദരിക്ക് നരിമണി കൊലുസ് കരിവള കിലു കിലു കിലുക്ക്.
அடுத்ததாக 2004 நதியா, ஜெயம் ரவி இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த M Kumaran son of Mahalakshmi movie. இந்த படத்துக்கு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் வர்ற சென்னை செந்தமிழ் அப்படின்ற பாடலில் சில மலையாள வரிகளை யூஸ் பண்ணி ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார். அடுத்ததாக 2003 விக்ரம் அவர்கள் நடித்து வெளிவந்த காதல் சடுகுடு படம். இந்த படத்துக்கு தேவாசார் அவர்கள் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் வர்ற கரோலினா அப்படின்ற ஒரு சாங்ல சில மலையாள வரிகளை யூஸ் பண்ணி பாடியிருப்பாங்க. அடுத்து 2007 ஜீவன், அமிதா, ஸ்னேகா இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த நான் அவன் இல்லை. இந்த படத்துக்கு விஜய் ஆண்டனி அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் வர்ற தேன் குடிச்ச நிலவு அப்படின்ற ஒரு பாடலில் 1966 செமீன் அப்படின்ற ஒரு மலையாள படத்தில் வந்த கடலினக்கரை போனவரே அப்படின்ற ஒரு பாடல் வரிகளை
കടലിനക്കരെ പോണോരേ, കാണാ പൊന്നിനു പോണോരേ, പോയി വരുമ്പോഴെന്ത് കൊണ്ടുവരും?
இந்த பாடலோட முதல்ல எடுத்து போட்டிருப்பாரு.
കടലിനക്കരെ പോണോരേ, കാണാ കണ്ണിനെ പോണോരേ, പോയി വരുമ്പോ എന്നെ
அடுத்து 2011 ஜீவா அவர்கள் நடித்து வெளிவந்த வந்தான் வென்றான் படத்தில் வர்ற காஞ்சனமாலா அப்படின்ற ஒரு பாடலையுமே சில மலையாள வரிகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து 1999 சத்யராஜ் அவர்கள் நடித்து வெளிவந்த மலபார் போலீஸ் அப்படின்ற ஒரு படத்தில் பாலக்காட்டு பொண்ணு அப்படின்ற ஒரு பாடலில் சில மலையாள டைலாக்ஸும் சில மலையாள வரிகளையும் யூஸ் பண்ணி பாடியிருப்பாங்க.
ഈ പാട്ടുത്താനേ സുപ്രഭാതം
അതെയോ എന്റെ അമ്മേ.
റേഡിയോ പൊട്ടിയിൽ എന്റെ പാട്ട് എൻ വീട്ട തേടി വരവേണോ.
പൈസ കിട്ടുമല്ലേ?
அடுத்து 2019 வந்த ஹிப்ஹாப் தமிழா அவர்களுடைய படமான நட்பே துணை. இந்த படத்தில் ஹிப்ஹாப் தமிழா அவர்களே லிரிக்ஸ் எழுதி பாடின எங்க ஸ்டேட்டு கேரளா ஆனோ அப்படின்ற ஒரு பாடல் தான். இந்த சாங்கோட டைட்டிலை கேரளா சாங் அப்படின்னு கொடுத்து அந்த டைமில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்துச்சு இந்த ஒரு சாங்.
പള്ളിവാള് ഭദ്രവട്ടകം കയ്യിലേന്തും തമ്പൂരാട്ടി.
அடுத்து 2022 விக்ரம் அவர்கள் டபுள் ஆக்ட் பண்ணி நடித்த கோப்ரா மூவி தான். இந்த படத்துக்கு AR Rahman அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் தும்பி துழல் அப்படின்ற ஒரு பாடலில் சில மலையாள வரிகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த லிஸ்ட்டில் நான் சொன்ன சாங்ஸ் இன்னும் சொல்லாத நிறைய சாங்ஸ் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய மலையாள வரிகள் உள்ள பாடல்களை நம்ம தமிழ் சினிமா படங்களில் யூஸ் பண்ணி நாமெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று அப்படின்றத நிரூபிச்சுட்டே இருக்காங்க. சவுத் இந்தியாவில் உள்ள மற்ற மொழிகளை விட மலையாள மொழியை நம்ம அதிகமாகவே பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம் படங்களில். அவங்களுமே நம்ம தமிழ் மொழியை அவங்களோட படங்களில் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம தமிழ் சினிமாவில் மலையாள பாடல்களை போட்ட மாதிரி மலையாள சினிமாவில் எந்தெந்த தமிழ் பாடல்களை வச்சிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like, comment, share and subscribe பண்ணிவிட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.